Tamilnadu Times twenty four into seven. Tamilnadu Times twenty four into seven. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.
குட் பேட் அக்லி அஜித் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கெத்து காட்டும் தல. வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ் திரையுலகம் மிகப்பெரிய போட்டியை சந்திக்க இருக்கு. கோடம்பாக்கம் சினிமாவில் கோலோச்சிய நடிகர் விஜய் அரசியலுக்கு தாவி விட்ட நிலையில அடுத்த கட்டமா அஜித் ரசிகர்கள் தற்போது ஏக குஷியில இருக்காங்க. அஜித் நடிச்சு வெளிவர இருக்கும் விடாமுயற்சி மற்றும் குட் பேட் அக்லி ஆகிய திரைப்படங்கள் தவிர இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அகில உலக அளவில் நடைபெறும் கார் பந்தயத்திலும் நடிகர் அஜித் கொடிக்கட்டி பறக்க காத்திருக்காரு. தற்பொழுது அவர் ஜேம்ஸ் பாண்ட் ஸ்டைல்ல நடிகை த்ரிஷாவோட வெளிவந்திருக்கும் புகைப்படங்கள் ரசிகர்கள் மத்தியில புதிய கிளர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. நடிகர் அஜித்தை கோடம்பாக்கத்து ஜேம்ஸ் பாண்ட் அப்படின்னு அவருடைய ரசிகர்கள் வர்ணிக்க தொடங்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஒரே மாதத்துல உடற்பயிற்சிகள் செஞ்சு தன்னுடைய உடல் எடையை இருபது கிலோ வரைக்கும் குறைச்சிருக்காரு. முன்பு எப்பொழுதும் இல்லாத அளவுல இப்பொழுது அஜித் புதிய கெட்டப்ல இருக்கிற புகைப்படங்கள் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலகநாயகன் கமல்ஹாசன், சூர்யா, தனுஷ், ஜெயம் ரவி அப்படின்னு பல முன்னணி நடிகர்கள் திரையில வர காத்திருக்காங்க. அந்த வகையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கோடை விடுமுறையில தல அஜித் நடித்த குட் பேட் அக்லி திரைப்படம் வெளிவருது. இந்த திரைப்படம் அஜித் வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த படத்தின் தமிழக உரிமையை அஜித்தின் நெருங்கிய நண்பர் ராகுல் அப்படிங்கிறவர் வாங்கியிருக்காரு. இந்த படம் பத்தி ராகுல் சொல்லும் போது பட்டாசு சும்மா கொளுத்தாம வெடிக்கும் கோடை முதல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல அஜித்துடன் த்ரிஷா நடிச்சிருக்காங்க.
நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியை தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன். நான் கேட்டதிலே அவள் வார்த்தையை தான் ஒரு கவிதை என்பேன், ஒரு கவிதை என்பேன்.
இதன் பாடல்களை தேவிஸ்ரீ பிரசாத்தும் பின்னணி இசையை ஜி வி பிரகாஷும் உருவாக்கியிருக்காங்க. இந்த படம் பத்தி ஜி வி பிரகாஷ் சொல்லும்போது எம்ஜிஆர் நடித்த ஆயிரத்தில் ஒருவன் படக்காட்சிகள் போல இந்த படமும் பேசும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த படத்துல அஜித் நடிக்கும் காட்சிகள் எல்லாமே ஷூட்டிங் முடிவடைஞ்ச நிலையில இதர நடிகர்களோட காட்சிகள் படமாக்கப்பட்டு வருது. நடிகர் அஜித்தின் அறுபத்தி மூன்றாவது படமான குட் பேட் அக்லி பெரும்பாலும் ஹைதராபாத், ஸ்பெயின் ஆகிய இடங்கள்ல படப்பிடிப்புகள் நடத்தப்பட்டிருக்கு. குட் பேட் அக்லி திரைப்படம் முழுக்க முழுக்க நகைச்சுவை படமா இருக்கு. அஜித் நடிச்சு இப்படி ஒரு நகைச்சுவை திரைப்படத்தை யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அந்த வகையில படத்தின் கதையம்சம் முக்கிய இடம் பெறுவதா சொல்லப்படுது. முன்னதா துணிவு படத்துக்கு அடுத்தபடியா நடிகர் அஜித் நடித்த விடாமுயற்சி படம் வருகிற பொங்கலுக்கு வெளியாகுது. மகிழ் திருமேனி இயக்கும் இந்த படத்திற்கு அனிருத் இசையமைச்சிருக்காரு. லைகா நிறுவனம் இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க.
இந்த படத்திலும் நடிகை த்ரிஷா ஜோடியா நடிச்சிருக்காங்க. முன்னணி நடிகர் அர்ஜுனும் நடிச்சிருக்காரு. தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் ஆகிய நான்கு மொழிகள்ல இந்த படம் வெளியாக இருக்கு. இந்த படத்தின் டீசர் வெளியான போது எல்லாமும் எல்லாமும் கைவிடும் போது உன்னை நம்பு என்ற வாசகம் இடம்பெற்றிருந்தது. இந்த வாசகம் அஜித் ரசிகர்கள் மத்தியில புதிய அலையை ஏற்படுத்தியிருக்கு. இதற்கிடையே கடவுளே அஜித் அப்படிங்கிற பஞ்ச் வசனம் ரசிகர்களால் உருவாக்கப்பட்டு அஜித் கண்டனம் தெரிவித்த நிலையில தற்பொழுது அன்பே அஜித் அப்படின்னு ரசிகர்கள் தங்களுடைய வசனத்தை மாத்தி அமைச்சிருக்காங்க. கோடம்பாக்கம் திரையுலகில் அநேகமா இனி அஜித் கொடி தான் மேலோங்கி பறக்கும் அப்படின்னு பேசப்படுது.